நம்ம வீடியோ லைக் பண்ணிட்டு அப்படி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஸ்டார்டிங் எடுத்தோடனே ஹீரோ காட்டுறாங்க. அவர் வந்து ரொம்பவே ஒரு ஏழை, ஒரு பிளாட்ஃபார்மில் துணி வைக்கிற கடையை வச்சுருக்காரு. அங்கே போலீஸ்க்கு எதிராக தான் வச்சுருக்காங்க. போலீஸ் வந்தால் அதையெல்லாம் துண்டை காணும் துணி காணும் தூக்கிட்டு ஓடணும், இதுதான் இவங்க வேலையே. அதே மாதிரி போலீஸ் சைரன் கட்டுக்கிறது, ஐயையோ இவனுங்க வந்துட்டானுங்களா, சரி எல்லாம் அவங்க ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் எடுத்துகிட்டு ஓடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓடிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஆப்போசிட்லேயே ஒரு பொண்ணு ஃபோன் பேசிட்டு நடந்து வந்துக்கிட்டு இருக்கு. அந்த பொண்ணு தான் நம்ம ஹீரோயின். இவர் பரபரப்பாக ஓடி வந்ததில் ஹீரோயின் மேலே இடிச்சுக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்காரு. அவர் கொண்டு போன ஏதோ ஒரு கம்பியிலேருந்து ட்ரெஸ்ஸு மாட்டி இழுத்து நம்ம ஹீரோயினோட ட்ரெஸ்ஸு நூல் நூலாக கட்டாயிட்டே வருது. டே நில்லுதா பரதேசி பையில எங்கடா ஓடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கத்தவும் அவர் நினை திரும்பி பார்க்குறாரு. பார்த்தா பாதி ட்ரெஸ்ஸு நூல் வழியாக அவங்களோட கம்பியில் மாட்டிக்கிட்டு நிற்கிது. அதே பார்த்துட்டு என்னடா பண்ணி வச்சிருக்க, இப்போ நான் எப்படிடா இப்படி அரைக்குறையாக போகிறது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ஹீரோ அவர் ட்ரெஸ்ஸு கடை தானே வச்சிருக்காரு, அதுலேருந்து ஒரு ஜீன்ஸ் எடுத்து கொடுத்து போட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போட்டு வராங்க ஹீரோயினும். அப்போ ஹீரோ இருந்துட்டு சரி இந்த ட்ரெஸ்ஸுக்கு எவ்வளோ ஆச்சுன்னு சொல்லுங்கள், நானே கொடுத்துறேன், என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த ட்ரெஸ் எல்லாம் உன்னால் எனக்கு வாங்கி தர முடியாது, அதோட விலை என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுத்து அவங்க ஆர்டர் பண்ணதை காட்டுறாங்க. நாற்பத்தஞ்சாயிரம் ரூபான்னு போட்டிருக்கு. அடியாத்தே நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா, ஏன் மொத்த கடையே நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா வராதே, இவன் என்ன ஒரு துணியை நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கி போட்டு உட்காந்துருக்கிறா. சரி நான் ஏதோ ட்ரை பண்ணி கொடுக்குறேங்கிறாங்க. சரி ரெண்டு ஹீரோயின் நடக்க போகிறாங்க. ஆனால் ஹீரோனால நடக்க முடியல. அவங்களுக்கு காலில் ஏதோ அடிபட்டுருச்சு போல, இப்படி இவன் இழுத்துட்டு வந்ததில் உன்னால தாண்டா அடியும் பட்டுச்சுங்கிறாங்க. அப்படியா, சரி உங்களை இங்கே கொண்டு போய் விடணும்னு சொல்லுங்க, நான் உங்களை கொண்டு போய் விட்டுறேன்னு சொல்லிட்டு அப்படியே கையால் தூக்கிக்கிறாரு. டே என்னடா பாவி இப்போ வெளியே பண்ணிக்கிட்டு இருக்க, என்னையே தூக்கிக்கிட்டு இருக்க, ஒழுங்கு முறையாக கீழே இறக்கி விடுறா அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோ சரி கொடுமா நான் உனக்கு காலில் வச்சு விட்றேன்னு சொல்லிட்டு எதையோ வாங்கி காலிலலாம் வச்சு விட்றாரு. நம்ம ஹீரோயினும் ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஹீரோயின் காரில் போய் உட்காந்துக்கிறாங்க. நான் உன்னை எப்படி நம்புறது, என் ட்ரெஸ்க்கு நீ எப்படி காசு கொடுப்பேன்னு சொல்லிட்டு உன்னோட ஐடி கார்டை கொடுறா அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஐடி கார்டை வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஹீரோ அங்கேருந்து அப்படியே முடிச்சுட்டு வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்தால் இவங்க தான் ஹீரோட அப்பாவை பார்த்துக்கிற கேர்டேக்கர். ஹீரோட அப்பாவுக்கு ஒரு கொடூரமான நோய் இருக்குது. என்னென்னா அவங்க வளரவே கிடையாது. அவங்க திடீர்னு ஏதோ ஒரு ஆக்சிடென்ட்னால பழைய நினைவுக்கு போயிட்டாங்க. அவர் ஒரு குழந்தை மாதிரி தான். ஸோ அந்த குழந்தைய பார்த்துக்கிறதுக்காக தான் அந்த கேர்டேக்கர். ஹீரோ பாவம் எல்லா காசும் கஷ்டப்பட்டு அவரே சம்பாரிச்சிட்டு அவங்க அப்பாவையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவங்க அப்பா இருந்துட்டு அங்கே பார்த்தாங்கோ ஸ்டார்ஸு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஒரு ஏழு வயசு குழந்தை என்ன பிஹேவ் பண்ணுமோ அதுதான் அவங்க அப்பா பிஹேவ் பண்ணுவார். பாவம்ல ஹீரோ அப்படியே கூப்பிட்டு போய் தூங்க வச்சிடுறாரு. எங்க ஹீரோயின் வந்துட்டு அவங்களுக்கு நடந்ததெல்லாம் அவங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க ஃப்ரெண்டு இருந்துட்டு ஓ உன் ட்ரெஸ்ஸே கிழிச்சிட்டானா, எவன்டி அவன், அவன் ஃபோட்டோ ஏதாவது வச்சிருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போதான் நம்ம ஹீரோயின் அவரோட ஐடி வாங்கிட்டு வந்தாங்கல்ல, அதே ஃபோட்டோ எடுத்து அனுப்புறாங்க. அதே பார்த்தோன்னு ஹீரோயின் ஃப்ரெண்ட் ஷாக் ஆகி அடி பாவி இவன்டே ஆரண்டே எழுத்த, இவன் யாருன்னு தெரியலையா, நம்மளோட ஸ்கூல் வெப்சைட்டில் போய் செக் பண்ணிப்பாரு, இவன் தான் நம்ம ஸ்கூல்லேயே ரொம்ப பெரிய ஃபேமஸ் பாக்ஸரு, இவனை எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், இவன் நம்ம சீனியர் வேற, இவன்ட்டே அடி உரண்டை இழுத்து வச்ச அப்படின்னு கேட்குறாங்க. ஹீரோயினுக்கு லைட்டாக ஒரு மாதிரி ஆகுது. இருந்தாலும் வெளியே அவன் பெரிய சீனியர் இருந்தால் எனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கமெண்ட்ஸில் பார்க்குறாங்க. ஆஹா இவனுக்கு நிறைய ஃபேன்ஸ் எல்லாம் இருக்கு போல, ஃபோட்டோஸ்லாம் போட்டிருக்காங்க, கொஞ்சம் தேவையில்லாமல் உரண்டை இழுத்துட்டோமோ, சரி போவோம் என்ன பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரியே பார்த்துட்டு இருக்காங்க.
அதுக்கப்புறம் அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போகிறாங்க. ஹீரோட ஃப்ரெண்டு சரி வாடி நான் ஒன்று அவரை போய் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க ஒரு பாக்ஸிங் நடக்கிற இடத்துக்கு. அங்கே நம்ம ஹீரோ செம்மையாக பாக்ஸிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவரை சுற்றி ஒரு பொண்ணுங்க பட்டாளமே இருக்குது. ஓ இவ்வளோ ஃபேமஸான ஆளா இவன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவும் பார்க்குறாங்க ஹீரோயினும். அப்போ ஹீரோயின் ஃப்ரெண்டு இருந்துட்டு செம்ம ஹேண்ட்ஸமாக இருக்கான்ல அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ஹீரோயின் இருந்துட்டு ச்சே இவன்லாம் ஒரு ஹேண்ட்ஸமாக, என்னோட ஆள் தாண்டி ஹேண்ட்ஸமு, அவன் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவனை மாதிரி அழகாக இந்த உலகத்தில் யாராச்சும் இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எஸ் ஹீரோயினுக்கும் ஒருத்தரை ரொம்பவே பிடிச்சிருக்கு. அது வேற யாரும் இல்லை, ஹீரோயின் சின்ன வயசுலேருந்தே கூட வளர்ந்தா அவங்களோட அத்தை பையன்தான். அவங்க ரெண்டு பேருக்கும் தான் வந்து சந்தோஷமாக இருப்பாங்க சின்ன வயசுலேருந்தே. அதனால ஹீரோயினுக்கு அவங்க அத்தை பையனை ரொம்பவே பிடிக்கும். அந்த அத்தை பையனை பார்க்கறக்காக நேராக ஹாஸ்பிட்டலுக்கே வராங்க. அவர் ஒரு பெரிய டாக்டராக இருக்கார். அவங்க வந்து ரொம்ப ஆசையாக பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த அத்தை பையனுக்கு பெரிய இன்ட்ரெஸ்ட் இருக்க மாதிரிலாம் காட்டல. சும்மா அப்படியே வாமா சாப்பிட்டியா அப்படிங்கிற மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஹீரோயின் தான் வளைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஹீரோ எப்பயும் போல் கடை போட்டிருக்காரு. கடை போட்டோன்னு போலீஸ் சைரன் கத்தோன்னா ஐயோ ஓடுங்கடா ஓடுங்க, போலீஸ் வந்தால் எல்லாத்தையும் மாமூல் கிட்டே இது பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஓடிக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஓடிக்கிட்டு இருக்கும்போது திரும்ப ஹீரோ ஹீரோயினை பார்க்குறாங்க. ஹீரோயின் ஒரு மாதிரி ஹீரோவை பார்க்க, நீ என்ன எப்போ பாரு ஓடிக்கிட்டே தான் இருப்பியா அப்படின்னு ஹீரோயின் கேட்க, ஆமாம் எங்களுக்கு வேறு வேலை தெரில, சரி விடு நான் எப்படியாச்சும் காசு திரும்ப கொடுத்துட்றேன் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ஹீரோயின் இருந்துட்டு, எது இந்த ஓட்ட ஜட்டியெல்லாம் வித்தா நீ எனக்கு காசு திரும்ப தரப்போகிற, அதுவும் நாற்பத்தஞ்சாயிரம், சரி விடு நான் அதை ஏதோ பிச்சை நினச்சி விட்டுறேன் அப்படின்னு ஓவராக பேசுகிறாங்க. ஹீரோக்கு ரொம்பவே கடுப்பாகுது. உங்களை யார் என்கிட்ட இப்படிலாம் பேசுகிற சொல்லி கேட்டது அப்படின்னு ஹீரோ கேட்குறாரு. ஆமாம் பின்ன இதை வச்சுட்டு நீ எப்படிடா எனக்கு காசு திரும்ப கொடுப்பேன்னு ஹீரோயின் கேட்கவும், அதெல்லாம் ஏன் பாடு, நான் எப்படியோ கொடுப்பேன், உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ ரொம்பவே கோவமாக அந்த இடத்த விட்டு கிளம்புறாரு. ஏன்னா ஹீரோயின் பேசுனது கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, ஓவர் பணத்தை மட்டும் தான் காட்டியிருக்காங்க. உங்களுக்கு ஹீரோயின் பணத்தை மட்டும் காட்டுறாங்கன்னு தெரிஞ்சுன்னா பிளாக் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்க. வீட்டுக்கு வந்து ஹீரோயின் சொன்னதெல்லாம் கேட்டு அந்த ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு ஹீரோக்கு கடுப்பாகுது. இவன் என்ன நம்ம இவ்வளோ அவமானப்படுத்துறா, இவளுக்கு எப்படியாவது காசு திரும்ப குடிச்சு தொலையணுமே அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்போ தான் அவங்க அக்கௌண்ட்டை பார்க்குறாங்க. கரெக்டாக நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா தான் இருக்குது. அதை வச்சு தான் அவங்க வாழ்க்கையவே ஒரு மாதத்துக்கு ஓட்டணும். இருந்தாலும் மானமாக சோறான் முக்கியமானு பார்த்தா எனக்கு மானம் தாண்டா முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்டையும் ஹீரோயின் அக்கௌண்ட்டுக்கு அனுப்பி விட்டுறாரு ஹீரோயின் பேசின இதில். அதுக்கப்புறம் ஹீரோக்கு அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு டைம் ஆயிடுச்சு. அவங்க அப்பாட்ட, அப்பா இன்னைக்கு வேலை பார்க்குறவங்களும் வரமாட்டாங்க, அதனால நீங்கள் அமைதியாக உட்காந்துக்கோங்க, இந்த டிவியை பார்த்துட்டு உட்காந்துக்கோங்கன்னு ஒரு கார்ட்டூன் சேனலில் போட்டு கொடுத்துட்டு போகிறாங்க. அவங்க அப்பாவும் குழந்த மாதிரி ஹை ஜாலி நிஞ்சா ஹட்டோரி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஹீரோக்கு இதெல்லாம் பார்க்க ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் வேறு என்ன பண்ணுறது, அப்படியே கிளம்பிடுறாங்க. இங்கே ஹீரோயின் அவங்களோட அக்கௌண்ட் பார்த்தோன்னா ரொம்பவே சங்கடமாயிருது. ஐயோ நேற்று தேவையில்லாமல் வாயை கொடுத்துட்டோமோ பாவம் இப்படி அமுச்சு விட்டானே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஹீரோ நான் ஸ்கூலுக்கு வந்தோன்னே ஏன் பின்னாடியே வந்து ஏன் என்ன நீ ஒரே டைமில் காசு அனுப்பிச்சு விட்ட, நேற்று நான் பேசினனால கோவப்பட்டு அனுப்பிச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் என்ன பண்ணி அனுப்பிச்சா உனக்கு என்ன, உனக்கு தேவையானது பணம் தானே நான் கொடுத்துட்டேன், இனிமேல் என்கிட்ட அப்போல்லாம் பேசுகிற வேலை நீ வச்சுக்க கூடாது அப்படிங்கிறாங்க. ஹீரோயினும் ஒரு மாதிரி சாரி கேட்குறதான்னு ட்ரை பண்ணுறாங்க. பட் அவங்க தான் ஈகோ வச்சே அதனால கேட்காம அப்படியே நின்றுக்கிட்டு இருக்காங்க.
அப்போ ஹீரோக்கு ஃபோன் வருது பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட இருந்து, என்னன்னா உங்கள் வீடு தீப்பத்திக்கிச்சுப்பா வாசிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஹீரோக்கு ஒன்றுமே புரியல, அப்படியே முழிச்சிட்டு நிற்கிறாங்க. ஹீரோயினும் சரி வா நான் உன்னை என் கார்லேயே கூட்டு போகிறேன், இனி நடந்து போனால் லேட் ஆயிரும்னு சொல்லிட்டு கார்லேயே கூட்டு போகிறாங்க. ஹீரோவும் ஹீரோயின் கூட போகிறாங்க. வீட்டுக்கு போய் பார்த்தா அவங்க அப்பா தெரியாமல் எதையோ ஆன் பண்ணி விட்டாரு போல், வீடு ஃபுல்லாக பற்றிக்கிச்சு. ஹீரோ வந்துட்டு அப்பா வாங்க வாங்கன்னு கூப்பிட்றாங்க. ஃபயர் இன்ஜின்லாம் வந்துட்டு சர்வீஸ்லாம் வந்துட்டு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க அவங்க அப்பாவை வெளியே. நம்ம ஹீரோ இந்த நிலைமையில இருக்கிறத பார்த்து ஹீரோயினுக்கு சே தெரியாமல் இப்படி பண்ணிட்டோமே, பாவம் ரொம்ப கஷ்டப்படுற பையன் போல், இப்படி ஒரு நிலைமை இருக்க பையனையா நம்ம இப்படி பண்ணிட்டோம்னு லைட்டாக அவங்களுக்கு ஒரு ஃபீலிங் வருது. அப்புறம் ஹீரோட சுத்தமாக காசு இல்லை, ஏதாச்சும் காசு கிடைக்குமான்னு சொல்லிட்டு அவங்களோட ஓனரை போய் பார்க்குறாங்க. அந்த ஓனர் இருந்துட்டு சொல்கிறாரு, ஒரு வேலை இருக்குது, ஆனால் நீ பண்ணுவியான்னு தெரில, நீயே பெரிய பாக்ஸர் தான், இருந்தாலும் நீ ஒரு பாக்ஸிங் மேட்சுக்கு போய் தோத்துட்டு வரணும், வேணுட்டே அடி வாங்கி தோத்துட்டு வந்தேன்னா உனக்கு காசு தருவாங்களாமா அப்படிங்கிறாங்க. அதுக்கும் ஹீரோ வேறு வழி இல்லாமல் ஒத்துக்கிறாரு.
அந்த
ஆப்போசிட்காரன் ஹீரோயினை போட்டு அடி அடி அடிச்சுட்டு நான் தான் ஜெயிச்சேங்கிற மாதிரி சீன் போட்டுக்கிட்டு இருக்கான். ஹீரோவும் வேறு வழி இல்லாமல் காசு வாங்கிட்டு தோத்துட்டு வந்துடுறாங்க. பாவம்ல, காசுக்காக என்ன வேணால் பண்ணலாங்கிற நிலைமைக்கு போயிட்டாங்க. போய் அடி வாங்கி கிடைச்ச காசை அவங்க அப்பா கூட கேர்டேக்கருக்கு கொடுத்து அப்பாவை நல்லா பார்த்துக்கோங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அவங்களுக்கே சங்கடமாக தான் இருக்குது, நீ ரொம்ப கஷ்டப்படுறப்பா, உனக்கு நல்லது கண்டிப்பாக நடக்குங்கிறாங்க. ரொம்ப நன்றிங்க, சரி நல்லா பார்த்துக்கோங்க எங்கள் அப்பாவை அப்படிங்கிறாங்க. மூஞ்சி ஃபுல்லாக அடி தான். அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போகிறாங்க. ஸ்கூலுக்கு போனால் ஹீரோயின் இருந்துட்டு ஏ என்ன மூஞ்சி ஃபுல்லாக இப்படி அடிபட்டிருக்கு, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எனக்கு என்னன்னா உனக்கு என்ன, உன் வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ திட்டிட்டு அமுச்சுட்டுறாரு. இவன் ஏன் இப்படி இருக்கான் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. ஹீரோயின் நேராக போய் மெடிசன் வாங்கிட்டு ஹீரோ வேலை செய்கிற இடத்துக்கே போயிட்டு இந்த இந்த மெடிசன் ஒழுங்காக போடுங்கிறாங்க. அது என்ன பார்த்துக்கிறேன், நீ வேலையை பார்த்துட்டு போ, உன் மெடிசன் உனக்கு வேணான்னு ஹீரோ சொல்லவும் என்ன ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்க கொடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெடிசன் எடுத்து அவங்களே போட்டு விட்றாங்க. ஹீரோக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் ஒரு செகண்ட் அப்படி இப்படி பார்த்துக்கிறாங்க. ஹீரோயின் இந்த மருந்தை கொடுத்து ஒழுங்காக போட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஹீரோவோட வீட்டுக்கு தான் போகிறாங்க. ஹீரோவோட வீட்டுக்கு போயிட்டு சுற்றி பார்க்குறாங்க, என்ன வீடு இவ்வளோ மோசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்கு ஏதாவது பண்ணலான்னு யோசிக்கிறாங்க. அப்போ ஹீரோவோட அப்பாவை பார்த்துட்டு, அங்கிள் நீங்கள் என்ன அடிக்காதீங்க, நான் உங்களுக்கு நல்லது பண்ண தான் வந்திருக்கேன், உங்களுக்காக நான் என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரூட்ஸு பீஸாலாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதை உட்காந்து அவர் ஜாலியாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அந்த கேர்டேக்கர்கிட்ட கொஞ்சம் காசு கொடுத்து கொஞ்சம் இவரை நல்லா பார்த்துக்கோங்க, இந்த வீட்டில் இருக்க அசிங்கமான பெயிண்டெல்லாம் நான் சரி பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் ஆளை கூட்டு வந்து பெயிண்ட்டு அடிக்க வச்சு வீட்டையே மாற்றி விட்டுறாங்க ஓரளவுக்கு.
அதுக்கு.
அப்புறம் ஹீரோ ஹீரோயின் அடுத்த நாள் மறுபடியும் பார்த்துக்கிறாங்க. அப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஹீரோயினோட அந்த க்ரஷ் டாக்டர் இருக்கார் இல்லையா, அவர் வராரு. அவர் ஒரு பொண்ணோட வராரு. என்னன்னா அவர் அந்த பொண்ணை தான் லவ் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு ஹீரோனுக்கு ஒன்றுமே புரியல. சரி டக்குன்னு என்ன நடக்குதுன்னு தெரியாதப்போ நாலு பேரும் டேட்டிங் போயிடுறாங்க. அப்போது அந்த க்ரஷ் இருக்கார்ல, அவர் வந்து நம்ம ஹீரோ தான் ஹீரோனோட கேர்ள் ஃப்ரெண்டு பாய் ஃப்ரெண்டுன்னு நினச்சிக்கிறாரு. அதனால அப்படியே பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஹீரோவும் அதுக்கு தகுந்த மாதிரி பேசுகிறாங்க. ஆமாம் இவன் என் கேர்ள் ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோனுக்கு அது பிடிக்கல. அங்கேருந்து எந்திரிச்சு வெளியே வந்துடுறாங்க. அவர் தான் தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்காருன்னா நீ ஏன்டா நீ என் பாய் ஃப்ரெண்டுன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்க, நம்ம என்ன பேர் லவ்வாக பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ ஹீரோ சொல்கிறாரு, அவர் வேணுண்டே உன்னை வெறுப்பேற்றுறாருன்னு உனக்கு புரியலையா, அவர் கேர்ள் ஃப்ரெண்டை வச்சுட்டு சீன் போட்டு உன்னை அவமானப்படுத்திக்கிட்டு இருக்காரு, அதையும் நீ கேட்டு உட்காந்துருக்க, அது என்னை பார்த்தா எனக்கு பாவமாக இருந்துச்சு, அதனால தான் நான் அப்படி பண்ணேன் அப்படின்னு ஹீரோயின் கடுப்பே அடிச்சிடுறாங்க. என்ன என்னை பாவம் பார்த்து லவ் பண்ணுறேன்னு போய் சொல்கிறியா, அவரை தானே லவ் பண்ணுறேன், என்ன பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சுட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. ஹீரோவுக்கு கடுப்பாயிருது.
அதுக்கப்புறம் ஹீரோயின் அவங்களோட க்ரஷை போய் மீட் பண்ணிட்டு கேட்குறாங்க, ஏன் நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, அவங்கள தான் நீ லவ் பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது எனக்கு தெரியல, இப்போதைக்கு நான் அவ கூட டேட்டிங் வந்தேன், ஆனால் நான் உன்னையெல்லாம் லவ் பண்ணவே இல்லைம்மா, நம்ம ரெண்டு பேரும் சின்ன வயசுலேருந்தே இருக்கோம், நான் உன்னை ஒரு தங்கச்சியாக தான் பார்க்குறேன், ஒரு தங்கச்சி என்ன கல்யாணம் பண்ணிக்க சொன்னால் நான் எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும், எனக்கு உன் மேலே லவ் ஃபீலிங்லாம் வந்ததே கிடையாது, நான் உன்னை தங்கச்சியாக தான் பார்த்துருக்கேன் அப்படின்னு இவங்களுக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. ரொம்பவே ஃபீலிங்ஸ் ஆகி போயிடுறாங்க. ஏன்னா இதுக்கு என்ன சொல்ல முடியும் இல்லையா. இவரும் சரி நீ ஃபீல் பண்ணாதேங்கிறாங்க. ஆனால் ஹீரோயின் போயிட்டு ஒரு சரக்கு போட்டில் வாங்கி ஃபுல்லாக அடிச்சுட்டு நேராக ஹீரோக்கு தான் ஃபோன் பண்ணுறாங்க. ஹீரோக்கு ஃபோன் பண்ணிவிட்டு என்னன்னு கேட்டும்போது இவங்க குடிச்சிட்டு அப்படி புலம்பிட்டு மச்சான் என்னை ஏமாற்றிட்டான் மச்சான் அப்படின்லாம் உளறிட்டு இருக்கவும் ஹீரோ இருந்துட்டு பாவம் அவருக்கு மனசு கேட்கல, டக்குன்னு ஓடி வராரு. ஓடி வந்து பக்கத்தில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது ஹீரோயின் போதையில் உளறிட்டு இருக்காங்க, என்னை எல்லாரும் ஏமாத்துறாங்க, அவனும் என்னை ஏமாத்திட்டான், என்னைய போய் தங்கச்சிங்கிறான், சின்ன வயசுலேருந்தே நான் அவனை லவ் பண்ணேன்னு அவனுக்கு நல்லா தெரியும், இப்படி என்னை ஏமாத்திட்டாங்கிறாங்க. சரி நீ புலம்புமா அப்படின்னு சொல்லிட்டு அதையெல்லாம் உட்காந்து பொறுமையாக கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் ஓரளவுக்கு ஒரு மேலே போன நம்ம ஹீரோயினுக்கு ரொம்பவே கோவம் வந்து, எல்லாரும் என் பணத்துக்காக தான்டா பழகுறீங்க, நீ மட்டும் என்ன என் பணத்துக்காக தான் நான் பழகுறேன், பணம் கொடுத்தனால தானே நீ இப்போ எனக்காக வந்திருக்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஹீரோக்கு ஒன்றுமே புரியல, என்னது நீ பணம் கொடுத்தியா, அதை நான் திருப்பி கொடுத்துட்டேன்ல உன்னோட ட்ரெஸ்ஸுக்கும், நீ எப்படி எனக்கு பணம் கொடுத்த அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஹீரோட வீட்டுக்கு வந்து ஹீரோயின் பண்ணதெல்லாம் ஹீரோவுக்கு தெரியல பாவம். ஹீரோ ரொம்பவே காண்டில் யோசிக்கிறார், இவ பணத்துக்காக நான் எப்போ அலைஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் தான் வீட்டுக்கு வந்து பார்த்தோன்னே வீடே மாறி இருக்கிறது அவருக்கு தெரியுது. வீட்டில் இருந்த கரையெல்லாம் போய் அழகாக இருக்குது, நீட்டாக இருக்குது, நல்ல ஃப்ரூட்ஸ் எல்லாம் வீட்டில் இருக்குது, சாப்பாடுக்கே வழி இல்லாமல் இருந்தவங்க வீட்டில் இவ்வளோ ஃப்ரூட்ஸு, வீடு இப்படி வந்துச்சு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கேர்டேக்கர் முதல் வந்து சமாளிக்க தான் பார்க்குறாங்க. ஆனால் ஹீரோ இருந்துட்டு உண்மையை சொல்லிருங்க, யார் உங்களுக்கு இதெல்லாம் காசு கொடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் அவங்க ஒத்துக்கிறாங்க. ஆமாப்பா அந்த புள்ள தான்ப்பா வந்து காசு கொடுத்துச்சு அப்படின்னு சொன்னோன்னே ஹீரோக்கு ரொம்பவே கடுப்பாயிருது. அவள் தான் என்ன அசிங்கப்படுத்தினா, நான் திருப்பி கஷ்டப்பட்டு காசு கொடுத்தா திரும்ப நீங்கள் அவகிட்டயே காசை வாங்கியிருக்கீங்களா, இதனால தான் அவன் என்னை இப்படி சொல்லியிருக்கா, என்னை பார்த்தா பணத்துக்காக அலையிற மாதிரியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ ரொம்பவே கத்திடுறாரு. அந்த வேலைக்காரங்க என்ன பண்ணுவாங்க, என்னப்பா எனக்கு என்னப்பா தெரியும், அந்த பொண்ணு வந்துச்சு கொடுத்து நான் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஹீரோக்கு ரொம்பவே ஒரு மாதிரி அவமானமாக போயிடுது. அதனால மறுபடியும் அவர் வந்து அந்த பாக்ஸிங் போயிட்டு அடி வாங்குவார்ல, அந்த மாதிரி அடி வாங்கி காசு வாங்கிட்டு அதை கொண்டு வந்து ஹீரோயின்ட்ட கொடுத்துட்றாங்க. ஹீரோயின் வாங்க மாட்டேன்னு சொன்ன காசை தூக்கி போட்டு, உன் காசு காலையிறவன் நான் கிடையாது, நீ யாரு எங்கள் வீட்டுக்கு வந்து காசு கொடுத்த, என்கிட்ட சொல்லிட்டு கொடுத்தியா, இங்கே பாரு இனிமேல் எங்கள் வீட்டுக்கு வர வேலையை வச்சுக்காத, இப்படிலாம் பண்ணுற வேலையை வச்சுக்காத அப்படிங்கிறாங்க. ஹீரோயின் ஏன்டா இப்படி பேசுகிறேன்னு சொல்லிட்டு ஹீரோயின் திரும்ப அடிக்க, பாவம் அவர் ஆல்ரெடி போய் நல்லா அடி வாங்கி தானே காசு வாங்கிட்டு வந்திருக்காரு, அந்த இதில் மயக்கம் போட்டு விழுந்துடுறாரு. ஐயோ எந்திரா எந்திரா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போய் நேராக ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிடுறாரு நம்ம ஹீரோயின். இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு அடுத்த பாட்டில் பார்க்கலாம். ஏதோ மாதிரி வந்து பணக்கார திமிரை காட்டி ஹீரோ ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்து படுக்க வச்சிருக்காங்க ஹீரோயின். சரி இனி என்ன நடக்கு பார்த்தீங்கன்னா அடுத்த பாட்டில் பார்க்கலாம். ப்ளீஸ் லைக் பண்ணிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Tata bye bye, see you, love you all.